Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். So first promo and second promo ரெண்டுத்துலையுமே ஒரே கான்செப்ட் தான். சேதுன்னா லவுட் ஸ்பீக்கரோட வராரு, வந்து அவனுங்கள மாதிரியே கத்தி காமிச்சிட்டு இருக்கிறாரு. அதாவது வீக் டேஸில் அவனுங்க கத்துறானுங்க, வீக்கெண்டில் இவர் வந்து கத்துறாரு, அவ்வளோதான். வேறு எதுவும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஸோ நீங்களாம் இப்படி கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா மக்களுக்கு எப்படி புரியும்? சும்மா கைமையா கைமையானு கத்துறீங்களே, கான்செப்டே புரியல அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறார். ஆக்சுவலி பிக் பாஸ் டீமுக்கு அவனுங்க கத்துறது பிரச்சனை இல்லை, எல்லாரும் சேர்ந்து ஓவர்லப்பாக கத்திக்கிட்டு இருக்காங்களா அதுதான் பிரச்சனை. ஒவ்வொருத்தனா கத்துனீங்கன்னா ஆடியன்ஸ்க்கு புரியும்டா அப்படின்றத சொல்ல வராங்க. ஸோ இப்படி கத்திக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்றத மீன் பண்ணுறாங்க. ஆப்வியஸ்லி அந்த வீட்டுக்குள்ளே அதுதான் நடக்குது. எல்லாரும் சேர்ந்து நம்ம லவுடராக ஒரு விஷயத்த சொன்னால் மட்டும்தான் நம்ம சொல்கிறது எல்லாரும் கேட்பாங்கன்றதுக்காக அது Paarvathy ஆகட்டும், திவாகர், அந்த வீட்டில் எல்லாரும் அதை தான் பண்ணுறாங்க. மெஜாரிட்டி குரூப் அதை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் என்ன சார் பண்ண போறீங்க? வீக்கெண்டில் பார்த்தோம் அப்படின்னா வீக்கெண்ட் எபிசோடும் ஓகே தான் இருக்குது. பட் இன்னைக்கு அப்படி கிடையாது. அன்பு கேங்கை போட்டு மனுஷன் பொழக்கிறார் அப்படின்ற ஒரு நியூஸ் வந்தது. ஸோ உள்ள ஷூட் பார்த்துட்டு வந்து ஒருத்தர் சொன்ன நியூஸ் தான் இது. லைக் அன்பு கேங்கில் வந்துட்டு அது நம்ம சபரி ஆகட்டும், கனி, ரம்யா, நீங்களாம் எப்படி குரூப்பாக சேர்ந்து விளையாடிட்டு இருக்கீங்க? பிக் பாஸ் எப்படிப்பட்ட மனுஷன், அந்த மனுஷனையே கதற வச்சுட்டீங்களே, கொஞ்சமாவது கேம் விளையாடுங்கடா, குரூப்பிசம் பண்ணாதீங்கடா அப்படின்னு சொன்னாலும் ஒரு சாதாரண சிட்டில இருந்து படித்து ஒரு விஷயத்த சொல்ல போறீங்க. அதை சொல்ல சொன்னால் கூட குரூப்பிசம் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சேஃப் ப்ளே பண்ணுறீங்க. இதெல்லாம் உங்களுக்குலாம் என்னதான் நீங்களாம் நினச்சிட்டு இருக்கீங்க? இப்படி ஃபேமிலின்றக்காக தான் வந்தீங்கன்னா எதுக்கு நீங்கள் இங்கே வந்திருக்கலாம், உங்கள் ஃபேமிலியோட வீட்டில் ஜாலியாக இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி அன்பு கேங்கை போட்டு பொழக்கிறாராம். அடுத்தது நம்ம பார்வதிக்கும் ரோஸ்டிங் இருக்கான். லைக் Paarvathy ஏன் எப்போ பாரு கத்திக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் நிறைய விஷயத்த ஷார்ப்பாக பேசுகிறீங்க, ஆனால் நீங்கள் பேசுறது ஃபுல்லாகவே அன்வான்டாக இருக்குது, நீ புடுங்கிறது ஃபுல்லாகவே தேவையில்லாத ஆணியாக இருந்தால் என்ன பண்ணுறது? தேவையான விஷயத்துக்கு நீ பேசுகிற, நீ லவுடராக பேசுகிற, பாயிண்ட்டாக பேசுகிற, உன்னோட பாயிண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் நீ அதை வந்து தப்பான விதத்தில் பயன்படுத்துகிற, அது நீ நல்ல விதத்தில் நீ ஒரு வேல்யூவான ஆர்குமெண்ட்டை வச்ச அப்படின்னா உனக்கு அது நல்லது அப்படின்ற மாதிரி பார்வதிக்கு ரோஸ்டிங் கிடைக்குது. அண்ட் நம்ம திவாகருக்கும் ரோஸ்டிங், இந்த தகுதி தராதாரம் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதுக்கும் வந்து பயங்கரமாக வச்சு செய்கிறாராம் சேதுனா. ஸோ அந்த தகுதி தராதாரத்துக்கு நிறைய பேர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க. ஊர் சைட்லலாம் இப்படி தான் பேசுவாங்க, அது ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி. பட் அது நீங்கள் நம்ம ஜென்ரலாக பேசும்போது தகுதி தராதாரம் அப்படின்றத நம்ம எப்படி மீன் பண்ணுவோம்? என் தகுதிக்கு எனக்கு ஈக்குவல் நீ கிடையாது அப்படின்றது. சரி, அந்த மனுஷனுக்கு எப்போதுமே அந்த ஒரு தாட் இருக்க தான் செய்யுது. எனக்கு இவன் ஈக்குவலா, நான் படித்த படிப்பு என்ன, நான் எனக்குள்ள ஒரு பெரிய டேலண்ட் இருக்குது, அற்புத மனிதர், அவருக்குள்ள அபாரமான சக்தி இருக்குன்னு நம்புறாரு இல்லையா. ஸோ அவருக்கு எப்போதுமே தான் தான் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. ஸோ அதை வந்து வச்சு செய்கிறாரா சேதுனா, உனக்கு என்ன அப்படி தகுதி தராதாரம் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ரோஸ்டிங் இருக்க போகுது அப்படின்னு இருக்காங்க. ஸோ ப்ரோமோவில் வந்து செகண்ட் ப்ரோமோலேயும் இன்னும் அந்த கண்டென்ட் ஏதாவது காட்டுவாங்க அப்படின்னு பார்த்தா மனுஷன் கற்று கற்றுன்னு லவுட் ஸ்பீக்கரை வச்சு கத்தி இப்படி தாண்டா இருக்குது நீங்கள் பண்ணுறது அப்படின்ற மாதிரி வினோத், ரம்யா, Paarvathy, திவாகர் அப்படின்னு எல்லாரையும் கேட்குறாரு. சார் நீங்கள் என்னதான் காட்டு கத்து கத்துனாலும் அவனுக்கு இன்னைக்கு உங்கள் முன்னாடி சரி சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதை தான் பண்ண போகிறாங்க. எஃப்ஜேக்கும் வந்து ரோஸ்டிங் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். எஃப்ஜே வந்து டியூட் அப்படின்னு சொன்னதுக்கு போனதே சேது நான் சொல்லிட்டு போனார். பட் மறுபடியும் எஃப்ஜே என்ன பண்ணா அப்படின்னா டியூடுன்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்தான். அண்ட் கன்ஃபெஷன் ரூமில் ஏதோ ஒரு தடவை போகும்போது எஃப்ஜே போய் பிக் பாஸ் கிட்ட கேட்டான். என்ன அப்படின்னா, டியூட், நான் உங்களை டியூடுன்னு கூப்பிடுறது உங்களுக்கு ஏதாவது கஷ்டமாக இருக்கா, நம்ம நான் வேணால் அதை மாற்றணுமா அப்படின்னு கேட்டேன். பட் பிக் பாஸ் இருந்துட்டு சரி இப்போ டைம் இல்லைடா, இப்போ வந்து நாமினேஷன் போயிட்டு இருந்த டைம் நினைக்கிறேன், இப்போ நாமினேஷன் போகணும், இப்போல்லாம் இதை பேச முடியாது, நம்ம அப்புறமா பொறுமையாக பேசலாம்னு அனுப்பி விட்டுட்டாரு. அதை தான் மறுபடியும் சேதுனா கேட்குறாரா, ஏண்டா வெண்ணா அன்னைக்கே சொன்னேன் என்ன டியூடு இதெல்லாம் வேண்டாம், ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக அந்த மனுஷனை ட்ரீட் பண்ணுங்கன்னு. பட் அவங்ககிட்டயே போய் மறுபடியும் நான் உன்னை டியூடுன்னு கூப்பிடுறது உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறேன்ற மாதிரி எஃப்ஜேவியும் வச்சு செய்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம், ஒருவேளை இன்னைக்கு எபிசோட் நல்லா இருக்க வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம். இன்னும் அடுத்தடுத்த ப்ரோமோக்கள் அதை பார்த்தா நமக்கு தெரியும். அண்ட் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தால் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.